வணக்கங்க, வணக்கங்க. ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குங்க இந்த செய்தி கேட்கும் போது.
Jallikadhu முடிவாக அண்ணன் ஒட்டிராஜன் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் எப்படி இதை நடத்தலாம் என்று சில அடிப்படை ஆலோசனை பெற்று அதன் வாயிலாக மலேசியாவில் அதற்கான பொருத்தமான இடத்தையும் அதற்கு தேவையான மாடுகளையும் அடையாளம் காணுகின்ற முயற்சியில் கடந்த பல மாதங்களாக நான் தொடர்ந்து செயல்பட்டதன் வாயிலாக இப்பொழுது ஏறக்குறைய இந்த ஏறுதழுவுதல் Jallikadhu என்கிற நிகழ்ச்சி வருகின்ற November மாதம் மலேசிய மண்ணில் நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் மிக மும்முரமாக நடைபெற்று வருகின்றன.
டத்தோஸ்ரீ சரவணன் ஐயா, டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் தமிழ்நாட்டில் இலங்கை அதிகாரிகள் கூடயும் சேர்ந்து
அண்மையில் நம்முடைய கிழக்கு மாகாண மேலாளர் அது நடைபெறுகின்ற இடத்தை வந்து எங்கிட்ட பார்த்திருக்கின்றார்.
ரொம்ப நன்றிங்க. டத்தோஸ்ரீ சரவணன் எதிலையும் சளைத்தவர் அல்ல. அதாவது அரசாங்கத்தில் அதிகாரம் இல்லைன்னா நமக்கு ஒரு அடையாளம் இருக்க வேண்டும்.
Jallikadhu மலேசிய மண்ணில் மிக சிறப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு Jallikadhu சங்கத்துடைய ஆலோசகர்களின் ஆதரவோடு மிக சிறந்த முறையில் மலேசிய மண்ணில் நடைபெறவிருக்கின்றது.
ஏற்கனவே மாய்க்கா நிறைய நம்ம காலேஜ், யூனிவர்சிட்டி அப்படின்னு பல அடையாளங்களை இருக்க வச்சிருக்கிறாங்க. அதனால சில இன்னைக்கு அவங்களுக்கு பதவியில் அரசாங்கத்தில் இல்லைனாலும் நல்லபடியாக பண்ணுறாங்க. இப்போ விளையாட்டுத்துறையிலையும் பாருங்க, நமது வீர விளையாட்டுங்க, மரண விளையாட்டு சாதாரண விஷயம் இல்லை.
அதற்கான இந்த கலந்து.
நொடி தப்புனா உயிர் போயிடணும் வைங்க. அந்த அளவுக்கு கவனமாகவும் ரொம்ப திறமையாகவும் துணிச்சலாக விளையாட வேண்டிய ஒரு விளையாட்டு. அதனால தான் இந்த Jallikadhu காளையை வளர்க்குறவங்க அவங்களோட மகள் கூட, குறிப்பாக இந்த காளைகளை வளர்க்குறது அந்த குடும்பத்தில் உள்ள தன் புதல்வி தான் அந்த காளையை நல்லா பார்த்துக்குவாங்க. ஏன்னா நாளைக்கு யார் இதை அடக்குறானோ அவங்களுக்கு அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த பாண்டியர்கள் மன்னர்கள் நம்ம வந்து இயற்கையோட அது வளர்ப்பு பிராணி. நம்ம மாடு பசு மாடை மட்டும் நம்ம மாடாக பார்க்காம ஒரு மற்ற இதை சாப்பிட்ற பிராணியாகவும் இல்லை நமக்கு உழைச்சி கொடுக்குற பிராணி பார்க்க நம்மள ஒரு விளையாட்டு பிராணிங்க, அது நம்மளும் நம்மளும் ஒன்று அப்படின்ட்டு அந்த உணர்வோட இருந்தவங்க தான் அந்த காலத்தில் விவசாயிகள். இதனால விவசாயம் வளரும். நாட்டில் வந்து இன்னும் இந்த மாடு எதுக்கு பயன்படுத்துகிறாங்க நீங்கள் பார்க்கலாம். இந்த மாடுகள்லாம் ஏர் உழுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க, பல விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த இதனால இந்த மாடு வந்து இந்த மாட்டை இந்த விளையாட்டு மூலியமாக இந்த மாடு வளர்க்குறதுக்கு சில பேர் நல்லா விருப்பப்படுவாங்க, அதில் இறங்குவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் இது பெரிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் நம்ம பயங்கரமாக எதிர்பார்க்கலாம், சினிமா படங்களை பார்க்கலாம். நாளைக்கு Malaysiaவில் பார்க்க போகிறோம்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாக இருக்குங்க. ஏன்னா நம்ம பணம் கொடுத்து டிக்கெட் ஏற்படுத்தி இதுக்குள்ள செலவு பண்ணி அங்கே போக தேவை கிடையாது. இதுக்காக நம்ம இந்த வீர விளையாட்டு பார்க்கறது சாதாரண விஷயம் இல்லை. அதான் சொன்னேன், தனம் தப்புனா மரணம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த காயம் சில இந்த பொடிகளுக்கு இந்த வீர பையனுக்கு இந்த கொம்புலால் சீரப்பட்ட காயங்களை பார்த்து அவங்களுக்கு இந்த அடிப்பட்டதை பார்த்து இது பாரு சாதாரண விஷயம் இல்லை, Jallikadhuல விளையாண்ட காயம் அப்படின்னு பெருமையா பேசுறதை பார்க்கணும். இதை போய் திருடி கேப்பு மாதிரி தானே போதை இந்த சண்டை கண்டைகள்லாம் அடிப்படுறது கிடையாது. அந்த மாதிரி Jallikadhu அடுக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. Malaysiaவில் நிறைய Jallikadhu காளைகள் இருக்குது, அதை பற்றி நீங்கள் கவலைப்படணும். ரெண்டு கால் காளைகளை அடைக்கிறீங்க, இது நாலு கால் காளைகளை அடக்கி பாக்கி அந்த வீரத்தை வந்து அதில் காட்ட சொல்லுங்க பார்ப்போம். நம்ம ஆளுங்களை காளைகளை கொஞ்சம் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. கொம்பெல்லாம் பாருங்க, பெண்களே பாருங்க.
வீட்டில் அப்பா அம்மா வளர்ப்பாங்க காளையை, உங்களுக்கு கட்டி கொடுப்பாங்க. நீங்கள் என்னது இந்த காளையை அடக்கிறவனுக்கு கல்யாணம் பண்ணுவாங்க, அந்த வீரனை கல்யாணம் பண்ணணும், அந்த பெருமை இருக்கும் அந்த பெண்ணுக்கு. அது ஒரு அதெல்லாம் மாறி போய் இன்னைக்கு அப்படி நல்லா இருக்குது. சரி, எப்படி எது எப்படி இருந்தாலும் டத்தோஸ்ரீ சரவணனுக்கு மீண்டும் ஒரு பாராட்டுக்களும் வாழ்த்துக்களுங்க. இப்படிதாங்க இருக்கணும், அடையாளங்கள் காக்கப்பட வேண்டும். நம்மளோட கலாச்சாரம் நாளைக்கு மற்ற இடத்த டேய் தப்பி பார்த்து மாறுங்களா, இந்த மலாய்க்கார பையனுங்களாம் கூட்டிட்டு போங்க, சீன பையனுங்களாம் கூட்டிட்டு போங்க, பாருங்க பாரு, இதான்டா இங்க வீர விளையாட்டு, இறங்குங்க, இந்த காயம் பட்டதை காயத்தை பார்த்துக்கிட்டே நம்ம இருக்கலாம், அந்த வீரம் அப்படி இருக்கும். அது ஒரு பெருமை, நம்மளோட பெருமைக்குரிய ஒரு விளையாட்டை இங்கே டத்தோஸ்ரீ சரவணன் தமிழால் இன்னைக்கு உலகத்தை ஆழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. தமிழ் அவரோட பேச்சாற்றலால் இன்னைக்கு எல்லாம் உலக மக்கள் அவர் பார்வைக்கு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஜல்லிக்கட்டும் பேசி திறமையாக முடிச்சு நாளைக்கு தமிழ் நாட்டோட குழுவாட இலங்கை குழுவாட இங்கே வந்து மலேசியாவில் செய்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு 11ஆம் மாதம் பார்க்கணும் அப்படின்னு நம்ம காத்துக்கிட்டு இருக்கும்போது அருமையான ஒரு விஷயம். பாராட்டுகள் டத்தோஸ்ரீ அவர்களே, செம்ம வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்படிதான் இருக்கணுங்க தலைவராக இருந்தாலும். பதவி இருக்கிறன்ற முக்கியம் இல்லை, நமக்கு இந்த அடையாளங்கள் பார்க்க வேண்டும், நம்ம வீரத்தை காட்ட வேண்டும். செம்ம. இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காளை இங்கே வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. வளர்க்குறவங்களுக்கு நன்றி. நல்ல பரிசு தொகையெல்லாம் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி சொல்ல முடியாதுப்பா, பொண்ணு கிடைச்சாலும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பெண்களே கொஞ்சம் பாருங்க, இப்படிப்பட்ட வீரர்களை தான், இப்படிப்பட்ட துணிச்ச ஆம்பளைங்க தான் கல்யாணம் பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு இப்போ கத்தி எடுத்துக்கிட்டு வெட்டிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு போதை பொருள் அது இதுன்னு போட்டு கொண்டிருக்கலாம். லூசில் விடுங்க அவங்கள. பட் இருந்தாலும் ஆதரவு கொடுங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஷபாஷ்.